அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்தே கவி பாடும். First like thank you. பூங்காற்று புதிதானது. ஜீவா தனா சாப்பிட்டீங்களா? தனா என்ன சாப்பிட்டீங்க? என்ன சா என்ன என்ன சத்தம்? ஃபேன் ஓடுது, ஃபேன் ஓடுச்சுப்பா. சாப்பிட்டேன் ஜீவா. நீங்க? நானும் சாப்பிட்டேன் தானா. கொண்டக்கடலை மட்டும் அவிச்சு அவங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள்? நான் சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன். அங்கே என்ன சாப்பாடு? கொண்டக்கடலை இங்கே. அதுக்கப்புறம் எனக்கு சோறு. லைவில் இருக்கும் நண்பர்கள் வந்து பேசலாம் வாங்க. வணக்கம். சப்பாத்தி பன்னீர் மசாலா, பன்னீர் மசாலாவா? சூப்பரா. காத்தாடு பூரச டிபி கண்ணு கூசுதா? ஆ, தனா அந்த முன்னாடி அந்த ஃபோட்டோ மாதிரி அந்த வச்சிருக்கேன்னா அது கண்ணு கூசுதா சொல்லல, இல்லாட்டி ஆஃப் பண்ணிடுவோம். கண்ணு கூசுதா? அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லை. ஓகே, அப்போ நான் டீல். சூப்பர். டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா ப மெசேஜ் படிக்க முடியாது அடுத்தவங்க. நல்லா தான் இருக்குது, அப்போ ஓகேடா. வியூஸ் தான் இதில் போக மாட்டேக்கே. போட்டோம்னா ஒரு நூறு பேர் அப்படியே போனாங்கன்னா அப்படியே வந்து மெசேஜ் போட கரெக்டாக இருக்கும். வர மாட்டேங்கிறாங்க. யூடியூப் பொறுத்த வரைக்கும் பேசுகிற லைவுக்கு கொஞ்சம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதான் கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
லைவ் கட் பண்ணிட்டு போட்டு பாருங்க. ஐயோ மறுபடியுமா? இதை கட் பண்ணிட்டு போட்டால் மறுபடியும் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் நான் போடணும். அதுக்கு பிறகு அந்த லோகோ இல்லாமல் வைக்க பிளாக்காக இருந்தானா என்ன பிளாக்காக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. லைவில் இருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம், வாங்க பேசலாம். யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். புது உறவுகள் வாங்க, ஃப்ரெண்டாக எல்லாம். பாப்பா என்ன பண்ணுறா? தனா மகாக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஒரு முறை பாட்டு சரியா ஓடலைன்னா ஒரு தடவை ஓடலைன்னா கட் பண்ணிட்டு தான் போடுவேன் அப்புறம். அப்படியா? இது வந்துட்டு லக்கு பொறுத்து தான் இருக்குடா. லைக்கு thank you. Balamurugan எப்படி இருக்கீங்க? ஹலோ சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்? காதல் வெண்ணிலா கையில் சேருமாம் சொல்ல பூங்காற்றே. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் நலம் ஜீவா. பாப்பா சும்மா மொபைல் பார்த்துட்டு இருக்கா. சரி சரி சரி. Food okay you? ஆ நானும் சாப்பிட்டேன் பாலமுருகன். நீங்கள் நைட் என்ன சாப்பிட்டீங்க? திருப்பூரா? ஓ சூப்பர். வெயில் எப்படி இருக்கு தனா? அங்கே வெயிலா மழை பெய்யுதா? தனா சென்னையில் எப்படி மழையா வெயிலாடா? இருவிழி உனது, இமைகளும் உனது, கனவுகள் மட்டும் எனதே எனது. You place Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி. இல்லை ஜீவா, சும்மா வெயில் முப்பத்தி ஒம்பது டிகிரியா? முப்பத்தொம்போது டிகிரி அடிக்குதா? அக்கா சொல்லுங்கள் பாலமுருகன், சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் வந்துட்டு கோவில்பட்டி. கிருஷ்ணகுமார் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் கிருஷ்ணா. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் ஊர் பக்கம் வெயில்லாம் எப்படி இருக்குது? வெயிலா இல்லை கொஞ்சம் மழை பெய்யுதா? கற்பூர பொம்மை ஒன்று. அங்கே மழையா ஜீவா? ஆ நேற்று பேஞ்சதுடா. இன்னைக்கு லைட்டாக கொஞ்சம் தூறல் மட்டும்தான். கொஞ்சம் மத்தியானம் கொஞ்சம் வெயில் அடித்தது, அதுக்கு லைட்டாக தூரிச்சு, அவ்வளோதான்.
கேஷா ஹலுவா கைஷாவா? அத்தாடி எனக்கு ஹிந்தி மாலும் நைப்பா. My friend தூத்துக்குடியா? உங்கள் ஃப்ரெண்டா? ஓ ஆஹா ஓஹோ ம். லைவே வேகமாகவே போக மாட்டேங்குது. ஹிந்தி நை மாலும் பேட்டா. பேட்டா எங்கப்பா தராங்க? ஹாய் அட்மின், உள்ளே வரலாமா? என்ன ஜெய், வாங்க ஜெய். பேட்டா எங்க தராங்க? ஒழுங்கா சோறே போட மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டேன் அக்கா, நீங்க? நான் சாப்பிட்டேன். பாஷா சமஜி. ஏ ஐயோ அசிங்கமா படிச்சிட போறேன் நான். சமைச்சி சமைச்சு தரீங்களா? மெயின் நான் என்னது நாக்கு தள்ளுது. ஐயோ சுத்தமா எனக்கு தெரியாதே. என்ன சதீஷ் சாப்பிட்டே? என்ன சாப்பிட்ட? நான் சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட? உம்மா எம்மா அக்கா டெல் மீ சாங் ஒன். ஆ சொல்லுங்க. பொங்கலும் புளியோதரையும் தான் கொடுக்குறீங்க. என்ன பாட்டு? ஏன் இப்படி லைவ் வேகமாவே போக மாட்டேங்கி கடவுளே. மேலே இருந்து வாட்ச் பண்ணுறீங்க. கஹான் சி ஹலோ சொல்லுங்கப்பா கிருஷ்ணா. நீங்கள் எங்கே? பீகாரா ஒடிசாவா? ஒரிசாவா நீங்கள்? நீங்கள் எங்கே இருக்கீங்க கிருஷ்ணா? கிருஷ்ணகுமார் சொல்லுங்கள். चुपके चुपके चोरी चोरी तुमसे प्यारी सुंदर नारी अम्मे கொஞ்சம் பம்ம ஹாரிதா ஹாய் ஹலே ஹலே ஹை ஷா பக்ஷி ஹலோ கான் கிருஷ்ணா பேட்டா. ஐயோ பேட்டா எங்கேயா தராங்க? நாலாவது லைக்கு பன்னீர் ரோஜா. யாங்க வாங்க வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஜெயக்குமார் அண்ணா வாங்கண்ணா. லைக்குண்ணா, thanks, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களாண்ணே? ஜெயக்குமார் அண்ணா என்ன பண்ணுறீங்க? நைட்டு என்ன சாப்பாடு?
அஜய் என்ன சாப்பிட்டீங்க? Hi, how are you? Take care, bye, like done. புதிய இசை அருவி thank you. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ம்ஹும். இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொல்லுதே இதயமே. என்ன கிருஷ்ணா நீங்கள் பாட்டுக்கு சிரிக்கிறீங்க? சாப்பிட்டாச்சுப்பா. சப்பாத்தியா? ஓகே. தேஜு தா என்ன தேஜு திஹா கயானா சம்னம்மா புரியலடா. மை புதிய வரவு. புதிய வரவா நீங்கள்? ரோஸ். ம் thank you. நீங்கள் எந்த ஊர்? அ Ajith Kumar song tell me. கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? என் இரவினில் அருகினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினில் அறுப்பவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடிச் சென்றான். அவ்வளோதான். இது அஜித் பாட்டு தான். படம் பேரு ராஜா. நான் சென்னை மீனம்பாக்கம். Okay super. கன்னி பெண்கள் நெஞ்சுக்குள் my favourite song Jeeva. ரொம்ப பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். ஜோதி அதில் நல்லா நடிச்சிருப்பாங்க. என்னடா இது அஞ்சு பேர் தான் பார்க்குறாங்க. ஒரு வேளை கட் பண்ணால் பன்னெண்டு மணி ஆயிரும். அதுக்கு இதுவே இருக்கட்டும். யாராவது ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க. ஆமாம், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்ச படம் காதல் மன்னன் மூவி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அஜித் இதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காதல் மன்னன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ரோஜா? இனி இரவு வணக்கம். ஜிஜி மோகன் அண்ணா இரவு வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நான் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. எனக்கு ஆசை. என்னது ஆசை? ரோஜா இனி இரவு வணக்கம் சொல்கிறாங்க ஜிஜி மோகன் அண்ணா.
ஏன் நாங்கள் வந்தால் உங்களுக்கு பத்தாதா? ஆ ஆ இதுவே நிறைய தான் இருக்குங்க. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கங்க. அப்படிலாம் இல்லை, நீங்களும் பேசலாம். ஹாய் அக்கா. மித்து வா மித்து. My favourite movie ஆசைடா. ஆசையா? அதில் ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்குமா? என்ன பாட்டு சொல்லுங்க. டிஃபன் ஆச்சாக்கா? நான் சாப்பிட்டேன்டா. நீ என்ன சாப்பிட்ட மித்து? ஜெயக்குமார் இனி இரவு வணக்கம் சொல்கிறாங்க. ஜிஜி மோகன் அண்ணா. ஆசையில மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும். அதில் இன்னொரு பாட்டும் இருக்கு. அந்த பாட்டும் நல்லா இருக்கும். அது என்னது, சுவலட்சுமி வந்து ஒரு பாட்டு அப்படியே நடந்துக்கிட்டே ஆடிக்கிட்டே போவாளே, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். புல்வெளி புல்வெளி தண்ணில் பனித்துளி பனித்துளி வந்து தூங்குது தூங்குது பாரம்மா, வந்து சூரியன் சூரியன் வந்து செல்லமாய் செல்லமாய் கண்ணில் எழுப்பது எழுப்பது ஏனம்மா, இதயம் பறவை போலாகுமா. அந்த பாட்டு நல்லாயிருக்கும். இனியா மித்து இனிய உறவுக்கும் இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. மோகன் அண்ணா வணக்கம் வாங்க சொல்கிறாங்க. உங்கள் லைவில் ஜோஸ்னு ஒருவர் ஒருத்தன் வருவார் தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், ஜோஸ் நல்ல நண்பன். புல்வெளி புல்வெளி ஆமாம். எங்கே எங்கள் ஜோஸை காணுமே. சூப்பர் சாங்கு எனக்கு இப்போ ரொம்ப பிடிக்கும்டா. கோயில்பட்டி உங்கள் கூட டூ என் லைவ் வராதவங்க லைவ் லைவ் போவதே இல்லை. ஐயையோ ஜிஜி மோகனா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா. நான் உங்கள் லைவ் வர வாரேண்ணா. டைம் வந்து எப்படின்னா நானும் தீப்பெட்டி கம்பெனிக்கு போகிறேன். இந்த தாரண்டி ஃபேஷன் ஸ்ரீலங்கா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய். என்னாச்சு ஜோஸுக்கு காணோம். பாசன் இனிய காலை வணக்கம். அட்ரா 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 காலை வணக்கம். ஆஹா ம்ஹும், ம்ஹும், ம்ஹும். நெஞ்சே நெஞ்சே நீ இங்கே நானும் அங்கே. அவர் எனக்கு உயிர் பிரியாத நண்பன் தான். உயிர் பிரியாத நண்பனா? அப்படி நான் கேள்விப்பட்டதே இல்லை. உயிருக்கு உயிரான நண்பன் சொல்லுவாங்க, அது என்ன உயிர் பிரியாத நண்பன்? சரி, வாழ்த்துக்கள். ஜோஸ் நல்ல பையன்.
எங்கே காணும்? யாரா இருக்கீங்களா? மொய்தீன் அண்ணா நீங்க தானே அது? மொய்தீன் அண்ணனா? ஐயோ மொய்தீன் அண்ணே. ஆஹா ஆஹா. மண்டை மேல உள்ள கொண்டையை மறந்துட்டீங்களே. உங்கள் உண்மையான பெயர் என்ன? ஜீவாவா? ஆமா ஆமா இருக்கேன் ஜீவா, பேசுங்க. பன்னீர் ரோஜா. நாளைக்கு வேணா முல்லைன்னு வச்சுக்கோங்கண்ணா. முல்லை, கனகாம்பரம், காக்கிநாடா, நீங்க பாட்டுக்கு வைங்க. காதல் மழையே காதல் மழையே எங்கே இருந்தாயோ, மண்ணின் முன்னே காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ. எடுத்துக்கோ அக்கா, இருக்கட்டும் டி, பேர எடுத்துக்கிறேன், இப்போதைக்கு இருக்கட்டும். யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த அஜய் வந்துச்சு, உள்ளே வரலாமான்னு கேட்டுட்டு ஓடி போயிடுச்சு. ஏன் இப்படி இருக்கிறாங்க? ஏன் என்னாச்சுன்னே தெரில. ஏன் நான் கடிச்சு வச்சிருவேனா? சங்கர் மாமா, சீதாக்கா, எனக்கு ஜோ மட்டும் பார்க்கவில்லை அக்கா முகத்தை. எனக்கு ஜோ மட்டும் பார்க்கல, பார்க்கவில்லை அக்கா முகத்தை. ஆ, ஜோவோட ஃபேஸ் பார்த்தது இல்லையோ? என்னைக்காவது காட்ட சொல்லுவோம். ஜோ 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 மைவிழியே. இன்னைக்கு என்ன சிவானாவும் காணும், எல்லாம் பார்த்தாச்சு. ம் ஜோ நான் பார்த்துருக்கேன், ஆனால் ஒரு தடவை தான் பார்த்தேன், அதுக்குள்ளேயே மறந்துருச்சு. மறுபடியும் காட்ட சொல்லணும். அன்பை சுமந்து சுமந்து ஜோ மட்டும் மிஸ் you. ஆமாம், ஜோ மட்டும் பார்த்ததில்ல. பார்க்கலாம் பார்க்கலாம். தூக்கத்தில் லைவ்ல ஒரு நாள் பார்க்க சொல்லுவோம், போட சொல்லுவோம். இந்த வாரம் ஜோவை ஜோவை டூக்கதர் லைவ்ல பேச வச்சு ஃபேஸ் பார்த்துருவோம். ராஜா நான் எங்கே காணோம்? எந்த ரோஜாடி? எந்த வேதத்தில் வந்தா வேடத்தில் வந்தாலும் கண்டுபிடித்து விடுவாய். தலையில் இருக்கும்போது கொண்டையை மறந்து விட்டேன். மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்தாச்சு. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே, அணைத்தாலும் அழியாது நம் காதல் அழியாது. அதான் கட்டத்துறை ராஜாவா? ஐயோ, அவருக்கு பேர் கட்டத்துறைன்னு வச்சிட்டியா? பஞ்சாயத்து ராஜா. அண்ணா என்ன அண்ணாவாயிருச்சு? ஏன் மித்து அண்ணன் ஆயிடுச்சு?
அவர் தூங்கியிருப்பாருடி. மணி எத்தனை? பதினொன்றரை மணி ஆகுது. அங்கே எத்தனை மணி? பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டு மணி ஆகிருக்கும். தூங்கியிருப்போம். நம்ம முருகேஸ்வரி முருகால லைவ் போடுவோமா? ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது, ஃபீல் ஆகுது. அதில் போடுவோமாடி? அதுலையாவது கொஞ்சம் வியூவர்ஸ் போதான்னு பார்ப்போமா? மித்து, இதை கட் பண்ணிவிட்டு அதில் வரட்டா? நீ தூங்கிடுவியா? ஒரு அரை மணி நேரம் போட்டு பார்ப்போமா? ரொம்ப நாள் ஆச்சு. முருகால போடுவோம், அதுலையாவது ஓடுதான்னு பார்ப்போம். சரி வா வா. சரி, நம்ம தனா அப்புறம் மொய்தீன் அண்ணா அங்கே வாங்க, முருகா லைவுக்கு வாங்கண்ணா, ரொம்ப நாள் ஆச்சு, வாங்கண்ணா. தனா தூ தூங்கிட்டாங்களான்னு தெரில. சரி, பாய் எல்லாருக்கும்.